தசமபாகம். இது ஒரு தமிழ் சொல் அல்ல, இது ஒரு சான்ஸ்கிரிட் வேர்டு, சமஸ்கிருத வார்த்தை. தசமம் என்பதற்கு 10 அப்படின்னு அர்த்தம். ஆங்கிலத்தில் டைத்துன்னு சொல்லுவோம். ஹிப்ரூல மா அஸ் ராவ், கிரீக்கில் பார்க்கிற பொழுது டி கா டோஸ். இந்த ரெண்டு வேர்டையும் பார்க்க முடிகிறது. அதாவது நாம் உழைத்து சம்பாதித்து வருகிற ஊதியத்திலே பணத்திலே அதை 10 பாகமாக போட்டு அதில் ஒரு பாகம் நம்ம தேவனுக்கு செலுத்துவது தான் தசம பாகம். 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறோன்னா அதில் ஒரு பாகம் 1000 ரூபாயை தேவனுடைய ஆலயத்திற்கு கொடுக்க வேண்டும். மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 8-10 வசனங்களை வாசிக்கிற பொழுது, மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமோ? நீங்களோ என்னை வஞ்சிக்கிறீர்கள், எதிலே உம்மை வஞ்சித்தோம் என்கிறீர்கள்? தசம பாகத்திலும் காணிக்கையிலும் தானே. நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள், ஜனத்தாராகிய நீங்கள் எல்லாரும் என்னை வஞ்சித்தீர்கள். என் ஆலயத்திலே ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டக சாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தினுடைய பல கனிகளை திறந்து இடம் கொள்ளாமல் மட்டும் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனவென்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இங்கே சேனைகளின் கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, சோதித்து பாருங்கள் அப்படின்றாரு. ஆனால் பைபிள் சொல்றாங்க, கடவுளை தேவனை எந்த இடத்துலையும் நம்ம சோதிக்க கூடாது, அதற்கு அனுமதி இல்லை. ஆனால் இந்த ஒரே ஒரு வசனத்தில் மட்டும் ஒரு அனுமதி கொடுக்கிறார், சோதித்து பாருங்கள். எதில்? நம்ம சம்பாதிக்கிற ஊதியத்தில் 10ல் ஒரு பங்கு தேவனுக்கு கொடுத்து அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறாரா இல்லையா அப்படின்னு சோதித்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரே ஒரு வசனத்தில் மட்டும் சோதிக்க சொல்லி சேனைகளின் கர்த்தர் சொல்லிட்டு, அப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னா வானத்தினுடைய பலகணிகளை நமக்கு திறந்து இடம் கொள்ளாத மட்டும் ஆசீர்வாதம் தருவேன் என்று சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இந்த வசனமானது நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வசனம் பழைய ஏற்பாடு கால பரிசுத்தவான்களுக்கு மட்டும்தான். இது புதிய ஏற்பாடு கால நம்ம போல விசுவாசிகளுக்கு, ஊழியக்காரங்களுக்கு இந்த வசனமானது பொருந்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேலே புதிய ஏற்பாட்டில் ஏசப்பா இதை குறித்து சொல்லியிருக்கிறாங்களா? தசம பாகத்தை குறித்து சொல்லியிருக்கிறாங்களா? இல்லை அவருக்கு பின்னாடி வந்த சீசர்கள் இதை கடைபிடிச்சிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லுகிற பொழுது, மத்தேயு 23வது அதிகாரத்தில் 23வது வசனத்தை வாசிக்கிற பொழுது ஏசப்பா சொல்கிறாங்க, மாயக்காரராகிய வேத பாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ, நீங்கள் ஒர்த்தலாமிலும், ஒர்த்தலான்னா சமையலுக்கு போடுகிற மசாலா பொருட்கள், சமையல்ல வாசனை வருவதற்காக சேர்க்கப்படுகிற வாசனை பொருட்கள், அதுக்கு பேர் தான் ஒர்த்தலாமு. ஒர்த்தலாமிலும் வெந்தயத்திலும் சீரகத்திலும் தசம பாகங்களை செலுத்தி நியாயப்பிரமாணத்தில் கற்பித்திருக்கிற விசேஷித்தவைகளாகிய நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்ட சிறப்பான நீதியை, இரக்கத்தையும் விசுவாசத்தையும் விட்டுவிட்டீர்கள். இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விடாதிருக்க வேண்டும். கவனிங்க, இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விடாதிருக்க வேண்டுமே. அப்ப ஒர்த்தலாமும் வெந்தயம் சீரகம் தசம பாகம் கொடுக்கணும். அதாவது தசம பாகத்தை கொடுத்துடணும். அதை போல நீதியையும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் நாம தேவனுக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா இங்கே சொல்லியிருக்கிறாங்க. ஏசப்பாவே தசம பாகத்தை கொடுங்கன்னு சொல்லியிருப்பதால நாம தசம பாகம் செலுத்துறது சரிதானே, அதுதானே நியாயம். அவர் சொன்னதுக்கு மேலே யார் சொல்லணும்? ஓகே, இப்போ தசம பாகம் என்கின்ற கட்டளையானது நியாயப்பிரமாணத்தினுடைய சட்டம். இந்த நியாயப்பிரமாணத்திலே சொல்லப்பட்ட இந்த சட்டத்தை ஆபிரகாம் முதற்கொண்டு மல்கியா தீர்க்கதரிசிகள் வரைக்கும் இதை கொடுத்திருக்கிறாங்க. செலுத்தி அவர்கள் விசேஷித்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டதை நாம் வேதாகமத்தில் கண்கூடா பார்க்க முடியும். இன்றைக்கு கூட அநேக விசுவாச குடும்பங்கள் ரொம்ப சின்சியரா அதை செய்கிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஓகே, இது நியாயப்பிரமாணத்தினுடைய சட்டம். ஏசப்பா இந்த காரியத்தை சொல்லுகிற பொழுது எப்படி அவங்க சொன்னாங்க அப்படின்னு பார்க்கிற பொழுது, கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே, காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும் நியாய பிரமாணத்துக்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். அப்ப தசம பாகம் கொடுங்கன்னு ஏசப்பா சொல்றப்ப அவர் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர், உட்பட்டவர். அவர் இந்த பூமியிலே மனிதனாக வெளிப்பட்ட போது அவர் நியாயப்பிரமாணத்திற்கு, அந்த சட்டத்திற்கு உட்பட்டவராக தான் அவர் இருந்தார். அதனால தான் சிலுவை வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த நியாயப்பிரமாணத்தினுடைய அவர் கொடுத்த அந்த நியாயப்பிரமாண சட்டத்திற்கு அவர் உட்பட்டவராகவே அவர் இருந்தார். அதனால அவர் நியாயப்பிரமாணத்திற்கு உட்பட்டவராய் இருந்தபடியினாலே, கீழானவராய் இருந்தபடியினாலே, அந்த சட்டத்திட்ட வரையறைக்குள் இவர் வருவதனால தசம பாகங்கள் கொடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ரோமர் 10ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே, விசுவசிக்கிற எவனுக்கும் நீதி உண்டாகும்படியாக கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாயிருக்கிறார். விசுவாசிக்கிற தேவனை விசுவாசிக்கிற யாராயிருந்தாலும் அது நீதி உண்டாகும்படியாக தேவன் என்னவா இருக்கிறாங்க, கிறிஸ்து என்னவா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம்னா, கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தினுடைய முடிவாய் இருக்கிறார். அப்ப நியாயப்பிரமாணத்தினுடைய நிறைவு முடிவு கர்த்தர் இயேசு. அதை முழுமையாய் நிறைவேற்றினவர் கர்த்தர் இயேசு. ஏன் அதை கர்த்தர் இயேசு முழுமையாய் நிறைவேற்றினார், முடித்தார் என்று பார்த்தோம்னா, எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 19வது வசனம் சொல்லுகிறது, நியாயப்பிரமாணமானது ஒன்றையும் பூரணப்படுத்தவில்லை. அப்ப தேவன் ஏற்கனவே கொடுத்த இந்த நியாயப்பிரமாணமானது ஜனங்கள் முழுமையாய் அவர்கள் கடைபிடிக்கவில்லை. அதனால என்ன ஆயிப்போச்சுன்னா, அந்த நியாயப்பிரமாணமானது எந்த மனிதனையும் அது பூரணப்படுத்தவில்லை என்று வசனம் சொல்லுகிறது. அதிக நம்பிக்கையான நம்பிக்கையை, நன்மையான நம்பிக்கையை வருவிப்பதோ பூரணப்படுத்துகிறது. அந்த நம்பிக்கையினாலே தேவனிடத்துல சேருகிறோம். அப்படின்னா நியாயப்பிரமாணமானது மனிதர்களை அது பூரணப்படுத்தவில்லை. அதனால ஏசப்பா என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னோம்னா, அவர் அந்த நியாயப்பிரமாணத்தை சிலுவையிலே முடித்தார். ஏசப்பா நமக்காக ஜீவ பலியாக தன்னைத்தானே அவர் ஒப்பு கொடுத்து, அவர் கல்வாரியிலே அந்த கொல்கொதா மலையிலே சிலுவையை ஏந்தி கொண்டு, சிலுவையை சுமந்து கொண்டு அவர் கடந்து போயிட்டு அங்கே நமக்காக ஜீவ பலி ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை அவர் நமக்கு சொன்னார். என்ன அப்படின்னு சொன்னோம்னா, யோவான் 19வது அதிகாரத்துல 28வது வசனத்தை வாசிக்கிற பொழுது ஏசப்பா சிலுவையில சொல்றாங்க, அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன் என்று ஏசப்பா சொன்னாங்க. எல்லாம் முடிந்தது, அதாவது எல்லாம் நிறைவேறிற்று என்று கர்த்தர் இயேசு அறிந்தார். எல்லாம் முடிந்ததுன்னா என்ன முடிந்தது அப்படின்னு சொன்னோம்னா, நியாயப்பிரமாணத்தினுடைய சட்டதிட்டங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. நியாயப்பிரமாணமானது மனிதர்களை பாவத்திற்குள்ளே அடைத்து போட்டது. நம்மை அந்த பாவத்திற்குள்ளே அடைத்து போட்ட நியாய பிரமாணத்தினின்று கர்த்தர் நம்மை சிலுவையிலே கர்த்தர் இயேசு நம்மை விடுதலை செய்து விட்டார் என்ற ஒரு மாபெரும் நற்செய்தி நமக்கு அந்த இடத்துல கிடைச்சிச்சு. இப்ப நியாயப்பிரமாணமானது முடிஞ்சிருச்சு. இனி நியாயப்பிரமாணத்துல சொல்லப்பட்ட எந்த சட்டத்தையோ சடங்கையோ எந்த காரியத்தையும் நம்ம கடைபிடிக்க வேண்டிய இல்லை கை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ஏசப்பா சிலுவையில எல்லாம் முடிந்தது என்று சொல்லி அதை முடிச்சிட்டார். இனி அதை சார்ந்து எதையுமே நம்ம கடைபிடிக்க வேண்டியதில்லை. 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலே கர்த்தருடைய ஆவி சொல்றாங்க, நியாய பிரமாணம் இல்லாதவர்களை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு நியாயப்பிரமாணம் இல்லாதவனை போல ஆனவனுமானேன். அப்படி இருந்தும் நான் தேவனுக்கு முன்பாக நியாயப்பிரமாணம் இல்லாதவனாய் இராமல் கிறிஸ்துவின் பிரமாணத்துக்குள்ளானவனாய் இருக்கிறேன் என்று பரிசுத்த பவுல் சொல்றாங்க.
இப்ப நியாயப்பிரமாணம் முடிந்து விட்டது, கிறிஸ்துவின் பிரமாணம் ஆரம்பமாகிவிட்டது. எப்ப சிலுவையிலே ஏசப்பா எல்லாமே முடிந்ததுன்னு சொன்னாங்களோ, அந்த இடத்துலருந்து கிறிஸ்துவின் பிரமாணம், கிருபையின் பிரமாணம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாம இப்ப நியாயப்பிரமாண சட்டத்துல இல்ல, கிறிஸ்துவினுடைய பிரமாணம், கிருபையின் பிரமாண சட்டத்திற்குள்ளாய் நாம இருக்கிறோம். அதனால அதில் சொல்லப்பட்ட எந்த ஒரு காரியத்தையும் நாம கடைபிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னைக்கு தசம பாகங்களை கொடுக்கிற ஆலயத்திலே அந்த ஊழியக்காரங்க சந்தோஷமா இருக்கிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதை கொடுக்கிற விசுவாசி சிலர் மன உற்சாகமாய் கொடுக்கறாங்க, சிலர் மன மடிவாய் கொடுக்கறாங்க. இதை போல காரியத்தை நாம் செய்யாமல் இருப்பது நல்லது. ஏன்னு சொன்னோம்னா, நாம் வேதத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும், கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். இப்ப எப்ப நியாயப்பிரமாண சட்டமானது இல்லை என்று ஆகிவிட்டதோ, அப்பவுமே இந்த 10ல் ஒரு பங்கு உழைத்ததிலே என்று சொல்லப்படுகிற இந்த காரியமானது நீக்கப்பட்டு விட்டது. அப்ப நான் எதை கடைபிடிக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்று பார்த்தால், மார்க்கு நற்செய்தி நூல் 12ஆம் அதிகாரத்திலே 29 வசனத்திலிருந்து 29, 30, 31 வசனங்களை வாசிக்கிற பொழுது, இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, கற்பனைகள் எல்லாம் பிரதான கற்பனை எதுவென்றால், இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். உன் தேவனாகிய கர்த்தரிடத்திலே உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்பதே பிரதான கற்பனை. அதற்கு ஒப்பாய் இருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்திலே நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவைகளிலும் பெரிய கற்பனை வேறொன்றும் இல்லை. இங்கே ரெண்டு விதமான கட்டளைகளை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கிறாங்க. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருத்தர் தான் கடவுள். அந்த தேவனிடத்தில் ஏசப்பட்ட உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறு. இது முதல்ல இருக்கிற பிரதான கற்பனை. அதற்கு ரெண்டாவது இருக்கிற பிரதான கற்பனை எப்படின்னா, உன்னிடத்தில் அன்பு கூறுகிறதை போல நீ பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே பெரிய கற்பனை. இதுதான் பெரிய கற்பனைகள். வேதாகமத்தில் சொல்லப்பட்ட ஏசப்பா சொன்ன இந்த ரெண்டு கட்டளைகள் தான் பெரிய கட்டளைகள். இந்த கட்டளைகளை தான் நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி நம்ம முகத்துக்கு கண்கள் ரெண்டு, அது நம்மை எத்தனையோ விஷயங்களை நம்ம பார்க்க செய்கிறோம், அதுதான் நமக்கு உதவி செய்யுது. அதுபோல பரலோகத்துக்கு வழி நடத்துகிற ரெண்டு கட்டளைகள் எது அப்படின்னு சொன்னோம்னா, இந்த பிரதான கட்டளைகள் மட்டுமே வழி நடத்துது.
இப்ப நம்ம ஆலயத்திற்கு போறோம், விசுவாச குடும்பங்களா போறோம். தசமபாகம் இல்லைன்னா விசுவாசிகளுக்கு ஒரே மகிழ்ச்சி, சந்தோஷம். ஏன்னா எல்லாமே இலவசமா நம்ம பெற்றுக்கொண்டதுனால உலகத்துல எல்லாமே இலவசம் நிறைய பார்க்கிறோம். அதனால நம்மளுடைய மனநிலை, மனோநிலை எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா, சைக்காலஜி பிரகாரம் இலவசம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு ஈர்ப்பு வருகிறது. இப்ப தசமபாகம் இல்லை, காணிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிற ஒரு பிரசங்கம் அது சந்தோஷத்தை வருவிக்கலாம். ஆனா அதற்கு பிற்பாடு இந்த தசமபாகம் இல்லை என்ற சட்டத்தை பெற்றுக்கொண்டதற்கு பிற்பாடு கிருபையின் காலத்திலே உள்ள ஜனங்கள், இந்த ஆதி திருச்சபையில பாருங்க, விசுவாசிகளும் சீசர்களும் தங்களிடத்திலிருந்த எல்லா விதமான ஆஸ்திகளையும் விற்று அதை பணமாக்கி அதை சபையிலே கொண்டு வந்து பொதுவிலே வைத்தார்கள். எல்லாரும் அப்படியே தான் கொண்டு வந்து வச்சாங்க. தங்கள்கிட்ட இருந்த ஆஸ்திகள்லாம் கிறிஸ்துவுக்காக எல்லாத்தையும் இந்த உலகத்தில் இருக்கிறத எல்லாத்தையும் வித்துட்டு அதை பொதுவிலே வைத்தார்கள். அதில் இருக்கிற ஊழியக்காரங்க, விசுவாசிகள் எல்லாம் அதில் எவ்வளவு தேவைப்படுதோ, அவர்களுக்கு தேவை என்ன இருக்கோ அதிலிருந்து அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். ஒருத்தர் கூட கொடுத்துருக்கலாம், ஒருத்தர் கம்மியாக கொடுத்துருக்கலாம். ஆனால் அது பொதுவிலே வைக்கப்படுறது, ஜெனரல் ஃபண்டு, அது பொதுவிலே வைக்கப்பட்டது. யாருக்கெல்லாம் அது தேவையாக இருக்கிறதோ, எப்பொழுதெல்லாம் அந்த பணமானது தேவையாக இருக்கிறதோ அதை ஊழியத்திற்கும் பயன்படுத்தினார்கள், விசுவாசிகளுடைய நலன்களுக்கும் அதை பயன்படுத்தினார்கள் என்று வேதம் சொல்கிறது. அப்ப அந்த தசமபாகம் டைத்து 10%ன்றதை தேவன் எடுத்துட்டு, நாம் மன உற்சாகமாய் ₹1 கொடுத்தாலும் கர்த்தர் இயேசு அதை அன்போடு ஏற்றுக்கொள்வார். நீங்கள் உங்கள் ஆஸ்தி முழுவதையும் விற்று மன உற்சாகமாய் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அதையும் கர்த்தர் இயேசு மனமுவந்து அவர் ஏற்றுக்கொள்ளுவார். இங்கே கொடுக்கிறது எவ்வளவுன்றது பிரச்சனை இல்லை. ஆனால் நான் எந்த அளவுக்கு மன உற்சாகமாய் நான் தேவனுக்கு காணிக்கை செலுத்துகிறேன் என்பதைத்தான் கர்த்தர் பார்க்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.